யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமாக மோதிக்கொண்ட நம்ம இந்திய மகளிர் அணி அதே போல ஆஸ்திரேலியா மகளிர் அணி கடைசியா இந்த ஆட்டத்தினுடைய ரிசல்ட் இது கூட யாருமே எதிர்பார்க்கல. பயங்கரமான ட்விஸ்டான ஒரு ரிசல்ட் முடிவு தான் தற்போது நம்ம இந்திய மகளிர் அதே போல ஆஸ்திரேலியா மகளிர் இரண்டு பேருமே மோதிருந்த அந்த மிக முக்கியமான வேர்ல்டு கப் செமிஃபைனல் ஆட்டத்துல நடந்திருக்கு. இதன் காரணமா ஆஸ்திரேலியா மகளிர் அணி இதுவரைக்கும் வரலாற்றுல அவங்க தோல்வி அடைஞ்சதுக்காக வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டு கதறி அழல. ஆனா அப்படிப்பட்ட சம்பவம் தான் நேத்து நம்ம இந்திய மகளிர் அணிக்கு எதிராக நடந்த அந்த முக்கியமான உலகக்கோப்பை ஆட்டத்துல தற்போது நடந்து முடிஞ்சிருக்கு. இதன் காரணமா நம்ம இந்திய மகளிர் அணி அவங்களுடைய அந்த வேர்ல்டு கப் ஃபைனல் கனவும் அதுவும் பாத்தீங்கன்னா தற்போது நடந்திருக்கு. ஸோ அப்படி நேத்து நம்ம இந்திய மகளிர் அதே போல ஆஸ்திரேலியா மகளிர் இரண்டு பேருமே மோதிக்கிட்ட அந்த மேட்ச்ல என்னென்ன சம்பவங்கள் தான் நடந்துச்சு, அந்த மேட்சை பத்தின கம்ப்ளீட் முழு ஹைலைட்ஸ் விவரம் எல்லாத்தையுமே தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது இந்த ஆண்டு 50 ஓவர் உலக கோப்பை தற்போது நம்ம இந்தியாவில தான் நடந்துகிட்டு வருது. ஸோ கடந்த ஒரு மாசமா நம்ம இந்தியாவில நடந்துகிட்டு வர இந்த வேர்ல்டு கப்ல கடைசியா செமிஃபைனல்ஸ்க்கு முன்னேறின டீம் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அதே போல இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா கடைசியா புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்துல நம்ம இந்திய மகளிர் அணி. இந்த 4 டீம் தான் இந்த ஆண்டு 50 ஓவர் உலக கோப்பை செமிஃபைனல்ஸ்க்கு முன்னேறின டீமாக இருக்காங்க. இதுல நம்ம இந்தியா 4வது இடத்துல இருக்கிறதால முதலாவது இடத்துல இருக்கிற ஆஸ்திரேலியா அவங்க கிட்ட செமிஃபைனல், அதே போல இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா இவங்க இரண்டு பேருமே செமிஃபைனல் விளையாடுறாங்க. இதுல நேத்து ஃபர்ஸ்ட் இங்கிலாந்து அதே போல சவுத் ஆப்பிரிக்கா இவங்க இரண்டு பேருமே கவுஹாத்தியில செமிஃபைனல் மோதிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அவங்க 300க்கும் அதிகமான ரன் குவிக்க இந்த ரன்னை சேசிங் பண்ண வந்த இங்கிலாந்து மகளிர் அணி அந்த ரன்னை சேசிங் பண்ண முடியாம ரொம்ப மோசமா, அதாவது டாப் 3 இங்கிலாந்து மகளிர் அவங்க டக் அவுட் ஆனதால ரொம்ப மோசமான படுதோல்வியை இங்கிலாந்து மகளிர் தற்போது அடைஞ்சிருக்காங்க. இதன் காரணமா சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அவங்க 50 ஓவர் உலகக்கோப்பை ஃபைனல்ஸ்க்கு உள்ள நுழைஞ்சிட்டாங்க. அதே போல இங்க மும்பை நாவி மைதானத்துல நம்ம இந்திய மகளிர் அதே போல ஆஸ்திரேலியா மகளிர் இரண்டு பேருமே இந்த வேர்ல்டு கப்புக்கான செமிஃபைனல் ஆட்டத்துல விளையாண்டுருக்காங்க. அதாவது இந்த வேர்ல்டு கப் செமிஃபைனல் ஆட்டம் பாத்தீங்கன்னா நேரடியான வேர்ல்டு கப் செமிஃபைனல் ஆட்டம் கிடையாது. ஆஸ்திரேலியா மகளிர் அணி இந்தியாவுக்கு இந்த மும்பை நாவி மைதானத்துல இந்த வேர்ல்டு கப்ல நிறைய ஆட்டம் விளையாண்டுருக்காங்க. அதே போல இதுக்கு முன்னாடியும் இந்த மைதானத்துல விளையாண்ட அனுபவம் இருக்கு. ஆனா ஆஸ்திரேலியா மகளிர் எங்களுக்கு இந்த மைதானம் புது மைதானம், இந்த மைதானத்தின் பீச் தன்மையும் எங்களுக்கு சுத்தமா புரியல. அதனால இந்த மைதானத்துல இந்த வேர்ல்டு கப் செமிஃபைனல் விளையாடுறதுக்கு முன்னாடி நிச்சயமா இந்திய மகளிர் அணிக்கு எதிராக ஒரு கண்டிப்பான வார்ம் அப் மேட்ச் நிச்சயமா விளையாடணும் அப்படின்னு நேற்று அங்க கவுஹாத்தியில சவுத் ஆப்பிரிக்கா அதே போல இங்கிலாந்து உண்மையான செமிஃபைனல் விளையாண்டுகிட்டு இருக்கிறப்ப இங்க நம்ம இந்தியாவும் ஆஸ்திரேலியா இவங்க இரண்டு பேருமே ஒரு warm up match semi final ஆட்டத்துல விளையாண்டுருக்காங்க.
ஸோ இந்த ஆட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய மகளிர் அணி அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் இறங்கிருக்காங்க. மந்தனா அதே போல முன்னதா நியூசிலாந்து அணிக்கு எதிராக செஞ்சுரி அடிச்சு பொழந்த ராவல் ரெண்டு பேருமே ஓப்பனரா இறங்கி இந்த மேட்ச்லயுமே ஆஸ்திரேலியா அவங்களுடைய பவுலர்கள் எல்லாரையுமே பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. இதுல மந்தனா இந்த வார்ம் அப் மேட்ச் அப்படின்னு கூட பார்க்காம செம்ம பொறுமையாகவும் நிதானமாகவும் விளையாண்டு இந்த மேட்ச்லயுமே 125 பந்துக்கு அவங்களுடைய செஞ்சுரியை அடிச்சு விளாசிருக்காங்க. அதே போல ராவல் அவங்க அதிரடியா விளையாட வெறும் 35 பந்துக்கே 67 ரன்கள் எடுத்து அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறமா வந்த கேப்டனான ஹர்மன் பிரீட் அவங்களும் மந்தனா கூட சேர்ந்து செம்மையான பார்ட்னர்ஷிப் போட ஹர்மன் பிரீட் அவங்களும் 97 பந்துக்கு செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாங்க. இப்படி மந்தனா ஹர்மன் பிரீட் ரெண்டு பேருமே back to back century complete பண்ணதால 35 ஓவருக்கே நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் பாத்தீங்கன்னா 300 ரன்னை தொட்டுட்டாங்க. இப்படி இருக்க மந்தனா 105 ரன்ல அவங்க ஆட்டம் இழக்க அதுக்கப்புறமா வந்த ரிச்சா கோஷ் அவங்க எப்பயுமே கடைசி நேரத்துல அதிரடியா விளையாடக்கூடிய அவங்க கடைசி 15 ஓவர் இருக்கிறப்பவே அவங்களுடைய அதிரடியான பேட்டிங்கை துவங்க அவங்களும் அவங்களுடைய பங்குக்கு 25 பந்து தான், ஆனா 55 ரன் எடுத்து இந்திய அணியின் ஸ்கோரை கிடுகிடுன்னு உயர்த்தி விட்டுட்டாங்க. அதே போல அடுத்தடுத்துன்னு லோ ஆர்டர் பேட்டிங்ல வந்த நம்ம இந்திய மகளிர் அணி ரொம்ப ஸ்பீடா ரன்னை உயர்த்தினாங்க. ஹர்மன் பிரீட் அவங்களும் பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நின்றுகிட்டே ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதன் காரணமா கடைசியா 50 ஓவருக்கு நம்ம இந்திய மகளிர் அணி பாத்தீங்கன்னா 5 விக்கெட் தான் இழந்திருந்தாங்க. ஆனா 405 ரன் எடுத்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக இது வரைக்கும் யாருமே எடுக்காத மிகப்பெரிய மிகப்பெரிய பயங்கரமான பிக் ஸ்கோரை நம்ம இந்திய மகளிர் அணி அவங்க எடுத்திருந்தாங்க. இப்படி இருக்க இது வார்ம் அப் மேட்ச் தானே, நமக்கும் பெருசா ப்ரெஷர் இல்லை, ஈஸியா இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ இந்திய போலிங்கை பொழந்து எடுத்துட வேண்டிதான் அப்படின்னு நம்பிக்கிட்டு ஆஸ்திரேலியா அணி பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க பேட்டிங் களம் இறங்க வராங்க. இதுல நம்ம இந்திய அணி பக்கம் போட்ட அந்த ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால்லையே ஆஸ்திரேலியா அணியின் ரொம்ப பெரிய ஒரு நம்பிக்கை ஓப்பனரா கருதப்படுற பிளாஸ்ட் டக் அவுட் ஆகி முதலாவது பந்திலேயே அவங்க அவுட் ஆகி வெளியேறாங்க. ஸோ அவங்க தான் டக் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு பார்த்தா மறு முனையில நின்றுகிட்டு இருந்த மற்றொரு இன்னொரு ஓப்பனிங் பார்ட்னரான பிளிமர் அவங்க 2 ரன்னுக்கு இரண்டாவது ஓவர்லயே அவங்களும் அவுட் ஆகி ரொம்ப பெரிய அதிர்ச்சியை அடுத்தடுத்து ஆஸ்திரேலியா டீமுக்கு கொடுத்தாங்க. ஆனாலுமே கேப்டனான ஜேவின் மூன்றாவது பேட்ஸ்மேனாக அவங்க உள்ள வந்தாங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையா விளையாண்டாங்க. ஸோ இது வார்ம் அப் மேட்ச், நல்ல பிராக்டிஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு பந்து வீணாகிறத பத்தி யோசிக்காம ரொம்ப பொறுமையா விளையாண்டு சுமார் 75 பந்துக்கு தான் அவங்களுடைய ஹாஃப் செஞ்சுரியை ஆஸ்திரேலியா கேப்டன் அவங்க கம்ப்ளீட் பண்றாங்க. அதே போல ஆஸ்திரேலியா அணி பக்கம் நான்காவது பேட்ஸ்மேனா வந்த கெர் அவங்க ஒரு 35 ரன் எடுக்க அதுக்கப்புறமா வந்த ப்ரூக் அவங்க கொஞ்சம் அதிரடியா விளையாண்டு 40 பந்துக்கு ஆஸ்திரேலியா அணி பக்கம் அவங்க தான் கொஞ்சம் நல்லா விளையாண்டு சீக்கிரமா விளையாண்டு ரன்னை உயர்த்தினாங்க.
40 பந்துக்கு 60 ரன்கள் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களும் அவுட் ஆக கிரீன் ஒரு 37, கிரேஸ் அவங்க ஒரு 15, இப்படி பொட்டு போட்டுன்னு அடுத்தடுத்து சீக்கிரமா ஆஸ்திரேலியா அணி மகளிர் அணி அவங்க எல்லா விக்கெட்டையுமே ரொம்ப சீக்கிரமா இழந்து கடைசியா 250 கூட தொட முடியல. கடைசி வரைக்கும் ஆஸ்திரேலியா மகளிர் அவங்க ஆல் அவுட் என்னமோ ஆகல, 8 விக்கெட்டை மட்டுமே இழந்தாங்க. ஆனாலுமே 250 ரன் மட்டுமே எடுக்க முடிஞ்சது. இதன் காரணமா நம்ம இந்திய மகளிர் அணி சுமார் 150க்கும் அதிகமான ரன் வித்தியாசத்துல அபாரமான வெற்றி, இமாலய வெற்றியை அடைஞ்சிருந்தாங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த தொடர், அதாவது இந்த 50 ஓவர் உலகக்கோப்பை தொடர்லயே ஆஸ்திரேலியா அணி அவங்க ஒரு தோல்வியை சந்திக்கிறாங்க அப்படின்னா அது இந்த தோல்விதான். நம்ம இந்தியாவுக்கு எதிராக நடந்த இந்த வார்ம் அப் மேட்ச்ல தான் ஆஸ்திரேலியா மகளிர் அணி இந்த வேர்ல்டு கப்லயே முதலாவது தோல்வி அவங்க சந்திக்கிறாங்க. அப்படிங்கிறதால ஆஸ்திரேலியா மகளிர் அணி அவங்க யாராலையுமே இந்த தோல்வியை ஏத்துக்க முடியல. ஒரு சில ஆஸ்திரேலியா பெண்கள் அவங்க எல்லாருமே கதறி அழறத, அதாவது வார்ம் அப் மேட்ச் தான் ஆனாலுமே அவங்க எல்லாருமே கதறி அழறத நேற்று பார்க்க முடிஞ்சுது. அதே போல நம்ம இந்திய மகளிர் எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ஜெயிச்சதுல பயங்கரமா இந்த வேர்ல்டு கப்பையே ஜெயிச்ச மாதிரி எல்லாருமே பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா அவங்க தான் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வேர்ல்டு கப், மகளிர் வேர்ல்டு கப்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு டீமாக தொடர்ந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட 7 முறை மகளிருக்கான அந்த 50 ஓவர் வேர்ல்டு கப்பை ஆஸ்திரேலியா மகளிர் வாங்கியிருக்காங்க. அவங்கள தற்போது நம்ம இந்தியா மகளிர் அணி வார்ம் அப் மேட்சாக இருந்தாலும் ஏற்கனவே நியூசிலாந்தை தோற்கடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பங்களாதேஷ், இப்ப ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் நம்ம இந்திய மகளிர் அணி ஜெயிச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி, ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, உத்வேகத்தை நம்ம இந்திய மகளிர் அணி எல்லாருக்குமே தற்போது கொடுத்திருக்கு. ஸோ இந்த வேகத்தோட தான் தற்போது நம்ம இந்திய மகளிர் அணி இந்த வியாழக்கிழமை நிஜமான முக்கியமான அந்த செமிஃபைனல் அதே மைதானத்துல மும்பை நாவி மைதானத்துல ஆஸ்திரேலியா மகளிருக்கு எதிராக விளையாட போறாங்க. நம்ம இந்திய மகளிர் அணிக்கு தற்போது ஆஸ்திரேலியா மகளிர் அணியை தோல்வி அடைய வச்ச அந்த தைரியத்தோட மோதுறாங்க. அதே போல ஆஸ்திரேலியா மகளிர் அணி நம்ம இந்தியாவுக்கு எதிராக வார்ம் அப்ல தோத்துட்டுமே அப்படிங்கிற ஏற்கனவே கண்ணீர் விட்டுருக்காங்க, அழுதுருக்காங்க. பயம், டென்ஷன், பதட்டத்தோட தான் நம்ம இந்திய மகளிருக்கு எதிராக ஆஸ்திரேலியா மகளிர் விளையாட போறாங்க. ஸோ இதுவே இந்த இடத்துலயே நம்ம இந்திய மகளிர் அணிக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை நடக்க போற இந்த மகளிர் வேர்ல்டு கப் மேட்ச்ல செமிஃபைனல்ல ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்துறதுக்கு நம்ம இந்திய மகளிர் அணிக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் தன்னம்பிக்கையாக நிச்சயமாக இருக்க போகுது. அதனால இந்த செமிஃபைனலும் நிச்சயமா நம்ம இந்திய மகளிர் அணி ஜெயிப்பாங்க அப்படின்னு தற்போது எல்லாருக்குமே மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. இந்த வார்ம் அப் மேட்ச்ல நம்ம இந்திய மகளிர் அணி ஜெயிச்சது. அதே போல இந்த செமிஃபைனல்ல நம்ம இந்திய மகளிர் அணி ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்தும் பட்சத்துல வர ஞாயிற்றுக்கிழமை சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அணிக்கு எதிராக இந்த வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ்ல நம்ம இந்திய மகளிர் விளையாடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஆஸ்திரேலியா மகளிர் அணியை அதே மைதானத்துல அதே மாதிரியான சம்பவம் செஞ்சு எப்படி நம்ம இந்திய மகளிர் அணி ஆஸ்திரேலியா மகளிரை தோல்வி அடைய வைக்கிறாங்க அப்படின்னு.